அகில இந்திய கூலி விவசாய சங்க முன்னணி தோழர்களே, மாவட்ட வாரியாக வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்களே, பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்ச்சியை மக்கள் தலைமன்றத்தின் மூலமாக சிறப்பு நிகழ்ச்சியாக நடத்தி கொடுத்திருக்கின்ற மக்கள் கலை இலக்கிய மன்ற தோழர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில குழு உறுப்பினர் தோழர் சுந்தரமோகன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தமிழ்நாடு மாநில செயலாளர் தோழர் குணாளன் அவர்களே, பெண்கள் இயக்க தலைவர் தோழர் ராதா அவர்களே, மக்கள் கலை இலக்கிய மன்றத்தினுடைய பொறுப்பாளர் தோழர் குணசேகரன் அவர்களே, AITU அகில இந்திய தொழிற்சங்க கூட்டமைப்பின் மாநில தலைவர் தோழர் கோவிந்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு மிக்க மகிழ்ச்சியோடு வருகை தந்திருக்கின்ற தோழர்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, விவசாய பெருமக்களே, இது மாநாடு என்பது வரலாற்றில் ஒரு விவசாய புரட்சி நடத்தியே தீர வேண்டும் என்ற அர்ப்பணிப்பு உணர்வோடு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த அகில இந்திய கூலி விவசாய சங்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர் என்ற அடிப்படையிலே உங்களை வரவேற்று வாழ்த்தி கூறிக்கொண்டு சில விஷயங்களை உங்களிடம் எடுத்து சொல்கிறேன். என்னவென்றால், இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற வலதுசாரி சிந்தனையாளர்கள் அடிப்படையாக கொண்ட மக்களை அடிமைகளாக துணித்திருக்க இந்த அதாவது இந்துத்துவ கொள்கையை பிடித்துக் கொண்டு விவசாயிகளையும் தொழிலாளர்களையும் மாணவர்களையும் மக்களையும் தாய்மார்களையும் அடிமைப்படுத்திக் கொண்டு கலாச்சார ரீதியாக பிரிவு ஏற்படுத்திக் கொண்டு ஒடுக்கிக் கொண்டு இருக்கின்ற இந்த ஆளும் வர்க்கமானது, பிஜேபி அரசாங்கமானது ஒரு வலதுசாரி சிந்தனை கொண்டது. ஏனென்றால் ஏற்கனவே நம்மளாம் பாடத்தெல்லாம் படிக்கிறோம். ஹிட்லரு, முசோலினி, இடி அமீனு அப்படின்னு சொல்லக்கூடிய ஏராளமான பாசிஸ்டுகளை நாம் கண்ணில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அந்த பாசிச தன்மை கொண்ட அந்த தலைமையை இன்றைக்கு மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதன் மூலமாக? அரசியல் ரீதியாக ஒடுக்குவது, பொருளாதார ரீதியாக ஒடுக்குவது, கலாச்சார ரீதியாக ஒடுக்குவது, மத ரீதியாக ஒடுக்குவது, சாதி ரீதியாக ஒடுக்குவது, இன ரீதியாக ஒடுக்குவது என்ற அடிப்படையிலே இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆளும் வர்க்கமும் அதிகார வர்க்கமும் மக்களை அடக்கி ஒடுக்கி ஆண்டிக் கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்து நாம் போராட வேண்டும், போராடி விடுதலை பெற வேண்டும் என்ற லட்சியத்தோடு அகில இந்திய கூலி விவசாய சங்கம் இன்றைக்கு அகில இந்திய அளவில் தெலுங்கானா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, ஒரிசா, மத்திய பிரதேஷ், அதாவது சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் நமது அமைப்பானது தொடர்ந்து மாவட்ட மாநில மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கிறது, வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இங்கே அகில இந்திய கூலி விவசாய சங்கம் ஒரு வெற்றிகரமான மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டை சிறப்பிக்க நமது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் குணாளன் அவர்களும், சுந்தரமநாயகம் அவர்களும், மக்கள் மன்ற தோழர் அவர்களும், இன்னும் பல்வேறு அமைப்புகளும் நம்மை நாடி வந்திருக்கிறார்கள். நமக்காக வார்த்தை எடுத்துரைக்க இருக்கிறார்கள். அதாவது நமக்கு இந்தியாவில் பால் உற்பத்தியும் கால்நடை வளர்ச்சியிலும் முதல் நாடாக இருக்கிறோம். பால் உற்பத்தியிலும் கால்நடை வளர்ப்பிலும் நம் நாடு முதன்மையான நாடாக இருக்கிறோம். அதே மாதிரி முந்திரி, தேங்காய், தேயிலை, இஞ்சி, மஞ்சள், மிளகு முதலிடம் இதெல்லாமே நம்ம படிக்கிறது எல்லாத்தையும் வந்து இந்தியாவில் வந்து விவசாயத்தின் மூலமாக, தோட்ட பயிர் மூலமாக முன்னிலை வகிக்கிறது. எது? முந்திரி, தேங்காய், தேயிலை, இஞ்சி, மஞ்சள், மிளகு இதெல்லாம் முதலிடம். இது காஷ்மீரிலிருந்து தமிழ்நாடு வரைக்கும் தொடர்ந்து அத்தனை மாநிலங்களும் எந்தெந்த பூகோள ரீதியாக எந்தெந்த மாநிலத்தில் வளர்கிறதோ அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக கோதுமை, அரிசி, சர்க்கரை, நிலக்கடலை, உள்நாட்டில் மீன் உற்பத்தியில் இது வந்து இரண்டாம் இடத்துல இருக்கு. இது வந்து இரண்டாம் இடத்துல இருக்கு. புகையிலை வந்து மூன்றாம் இடத்துல இருக்கு. விவசாயிகள், வேளாண் போலவே நம்ம நாட்டின் வளர்ச்சிக்கு விவசாயிகள், தொழிலாளர்கள் அரும்பாடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள், அரும்பாடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்நிலை என்னவென்றால், இன்றைக்கு கடனில் மூழ்கி கடன்காரனுக்கு வந்து பதில் சொல்ல முடியாமல் அங்கிருந்து ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். வங்கிக்காரன் ஒரு பக்கம், கந்திக்காரன் ஒரு பக்கம், இந்த நுண்கடன் மைக்ரோ பைனான்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சங்க கடன்காரனும் வீட்டால் உட்காந்து கதவை தட்டிங்க, ஏய் சங்கத்துக்கு காசு எடுக்கிறோமா, சங்கத்துக்கு காசு எடுக்கிறோமா, கட்டுமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப விவசாயிகள் வந்து உற்பத்தி பண்றது நாட்டில் முதன்மையா இருக்குது. ஆனால் மக்கள் வாழ்க்கை என்பது கடைக்கோயிலே இருக்குது, கடைசியில் இருக்குது. அவங்க காலையிலே எழுப்புவாங்க, எந்த காலம் எப்போ வந்துருவாங்க சொல்ல முடியாது, எப்ப என்ன பண்ணுவாங்க சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி மக்கள் வாழ்வு அப்படி இருக்குது, விவசாயி வாழ்வு அப்படி இருக்குது. இதுக்கு காரணம் எப்படின்னா, 1960களிலிருந்து பசுமை புரட்சி திட்டம் என்று சொல்லக்கூடிய விவசாய திட்டம் காங்கிரஸ் காரன் துவங்கி வச்சான். அதை என்ன பண்ணிருந்தாங்க, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு மருந்து அந்த கோழி பத்து மண்ணுடைய பலம் கெட்டு போச்சு, மனிதனுடைய உயிர் நாடி செத்து போச்சு. உயிர் சத்தே இல்லையா, எது பண்ணாலும் கிடைக்க மாட்டோம். மீண்டும் வந்து யூரியா பண்ணணும், உரம் பண்ணணும், மருந்து அடிக்கணும், இதே சூழ்நிலை விவசாயி. அப்ப விவசாயிகள் வாழ்நிலை என்பது மிக பரிமோசமான நிலையில் இருக்கிறது. தொழிலாளர்கள் விவசாயத்துக்கு அதான். ஆனா விவசாயத்தை அழித்து ஒழிக்கிட்டு அவன் வாழ்வாதாரத்தை நசுக்கிவிட்டு நீ என்ன பண்ற? நாடு வளருமா? வளராது. நீ வந்து வெளிநாட்டுல வந்து எந்த கோடி கடன் வாங்கிக்கிற? அதாவது பன்னாட்டு உள்நாட்டு நிறுவனங்களை IMF, உலக வங்கி, இந்த மாதிரி பல்வேறு அமைப்புகள் மூலமாக கடன் வாங்கிட்டு நம்ம நல்லா தெரியும். நம்ம ஊருக்கு நாம் எழுதுவோம். நம்ம ஊருக்கு வந்து யாராச்சும் எவ்வளோ கடன் வாங்கிக்கிறது?
நன்றாக கொடுக்கிறார்கள். ஒரு சுதந்திரமா ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அந்த இந்திய அரசாங்கத்துடைய தவறான கொள்கை, அரசியல் பொருளாதார கொள்கை, உலக மையம், தாராள மையம், தனியார் மையம் அப்படி வந்து மந்திரம் போகிற மாதிரி ஒன்று போகிறோம். போயிட்டு நம்ம ஆளுங்க கொடுக்கணும் இல்லையா? ஆக இந்திய அரசாங்கம் கொள்கை, அவன் சொல்ற கொள்கை வந்து பன்னாட்டு கம்பெனிகளையும் பெரிய பணக்கார நாடுகளையும் வாழ்வதற்காக ஒரு சட்டம் போகிறோம். குறிப்பாக சொன்னா ஒரு நேரடி இருக்கு. அதாவது வந்து அகலமாக சாலைகள் போடுறோம், நீள நீளமாக சாலைகள் போடுறோம். இந்த சாலை எதுக்காக நாம் சைக்கிள் ஓட்டுறதுக்கும் நாம் ஸ்கூட்டர் பைக் ஓட்டுறதுக்கும் கிடையாது. வெளிநாட்டு வரக்கூடிய பொருள் தங்கு தடையின்றி நேரடியாக, அதாவது இப்போ சேலத்துல இருந்து சென்னை போகணும், அது ஒரு 8 வழி சாலை. சேலத்துல இருந்து பெங்களூர் போகணும், அது ஒரு 8 வழி சாலை. அதே மாதிரி வந்து இங்கே கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு வரணும், அதுக்கு ஒரு 8 வழி சாலை. இது வந்து பணக்காரர்களுக்கு சேவை செய்யக்கூடிய இந்த திட்டத்தை எதிர்த்து போராட வேண்டும். பாவம் விவசாயிகள் நிலத்தை கொடுத்து அவனே காசு இருந்தாலும் கோர்ட்டுலாம் போடுவாங்க, கோர்ட்டு போனாலும் போவாங்க. எல்என்டி யாரும் பேரெல்லாம் சொல்றாங்க. அது வந்து நீங்கள் எடுத்துட்டு நம்ம நாட்டுடைய இருந்து மக்கள் எல்லாம் எடுத்து கொண்டாடி. அது காரணம் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பிஜேபி அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லக்கூடிய அந்த கட்சி பிற்போக்குத்தனமான ஆட்சி முறை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்களை அடக்கி ஒடுக்கி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் இன்றைக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால் அகில புரட்சி செய்ய வேண்டும். அகில புரட்சி செய்ய வேண்டும் என்றால் விவசாயிகளை அச்சாணியாக கொண்ட அமைப்பு கட்ட வேண்டும். விவசாயிகளை அச்சாணியாக கொண்ட அமைப்பை உருவாக்க வேண்டும். அதன் மூலம் விவசாயிகளை திரட்டி தொழிலாளர்கள் தலைவரை புரட்சி செய்ய வேண்டும். அப்பதான் இந்த நாட்டு மக்களுக்கு புகழ்ச்சியும் முடிவும் வரும் என்று தெரிவித்துக் கொண்டு.